AssalamuAlaikum. இந்த உலகில் மனிதர்கள் மட்டுமல்ல, மற்றொரு உலகமும் உள்ளது. அது ஜின்களின் உலகம். அல்லாஹ் படைத்த இந்த ஆச்சரியமான உயிரினங்கள் பற்றி குரானும் நபியின் வார்த்தைகளும் என்ன சொல்கின்றன? அவை நமது வாழ்க்கையை எவ்வாறு பாதிக்கின்றன? மனிதர்களைப் போலவே ஜின்களையும் அல்லாஹ் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக படைத்தவர். ஆனால் அவர்களின் படைப்பில் ஒரு வித்தியாசம் உள்ளது. மனிதர்கள் மண்ணிலிருந்தும் ஜின்கள் நெருப்பிலிருந்தும் படைக்கப்பட்டவர்கள். குரானில் ஜின்களை பற்றி தெளிவாக கூறப்பட்டுள்ளது. எனவே இதை நம்பாமல் இருப்பது அல்லது மறுப்பது ஒருபோதும் கூடாது. ஒவ்வொரு மனிதனுடனும் ஒரு ஜின், அதாவது கரீன், எப்போதும் இருக்கும். நபியின் ஹதீசுகள் இதை உறுதிப்படுத்துகின்றன. இந்த கரீன் நம்மை தீமைக்கும் தவறான வழிகளுக்கும் தூண்ட முயற்சிக்கும். சில சமயங்களில் பிசாசுகள் இரவு பகலாக நம்மை தவறான வழியில் வழிநடத்த முயலும். இது நமது மனதை நாத்திகத்திற்கோ அல்லது தவறுகளுக்கோ மேலும் ஈர்க்கும். ஜின்களின் வாழ்க்கை நம்முடையது போலவே உள்ளது. மகத்தான கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறியுள்ளார், மனிதர்கள் குழந்தை பெறுவது போல ஜின்களும் அவர்களின் முறையில் தங்கள் இணைகளுடன் உறவு கொள்கின்றனர். அவர்களில் முஸ்லிம்களும் காஃபர்களும் உள்ளனர். அல்லாஹ்வை பயப்படுபவர்களும் அவனது கட்டளைகளுக்கு எதிராக செயல்படுபவர்களும் உள்ளனர். நபி ஜின்களுக்கு மார்க்கத்தை எடுத்துச் சென்ற வரலாறு நமக்கு தெரியும். அதாவது மனிதர்களைப் போல ஜின்களும் மார்க்கத்தை பின்பற்றி வாழ வேண்டும். ஆனால் ஜின்களில் தீயவர்கள் மனிதர்களை தொந்தரவு செய்யும். சிலர் பயமுறுத்தும் ஒலிகளை உருவாக்குவர், மற்றவர்கள் கற்களை வீசுவர் அல்லது வேறு வழிகளில் தொல்லை செய்வர். இருப்பினும் முழுமையான ஈமானுடன் குரானின் வசனங்களை ஓதினால் இந்த தொந்தரவுகளிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். இனி ஒரு முக்கியமான விஷயம். கணவன் மனைவி உறவு கொள்ளும் சமயத்தில் ஜின்கள் தலையிடலாம். ஒரு மனிதன் இப்னு அப்பாஸ் ரஹ்மதுல்லாஹி அலைஹி அவர்களிடம் கேட்டான், காலையில் எழுந்தபோது என் மனைவியின் உடலில் நெருப்பின் அடையாளத்தை கண்டேன். அவர்கள் கூறினார், அது ஒரு ஜின் உன் மனைவியுடன் உறவு கொண்டதால் நிகழ்ந்தது. சுப்ஹானல்லாஹ். முஜாஹித் ரஹ்மதுல்லாஹி அலைஹி தெளிவுபடுத்துகிறார், பிஸ்மி கூறாமல் மனைவியுடன் உறவு கொண்டால் ஜின்கள் அதில் தலையிடும். நபியின் ஹதீஸ்களும் இதை உறுதிப்படுத்துகின்றன. எனவே இத்தகைய சந்தர்ப்பங்களில் அல்லாஹ்வின் பாதுகாப்பை நாடுவது மிகவும் அவசியம். எல்லா விஷயங்களிலும் நாம் அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும். அவனது கட்டளைகளை பின்பற்றி பிசாசு சக்திகளிடமிருந்து பாதுகாப்பு தேட வேண்டும். அல்லாஹ் நமக்கு வெற்றியை அளிக்கட்டும். எல்லா தொந்தரவுகளிலிருந்தும் நம்மை பாதுகாக்கட்டும். ஆமீன்.